Hello friends, welcome to Vanavil Mukil T N P S C. இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து old புக்கில் tamil term ஒன்ல இயல் மூன்றுக்கான முக்கிய வினாவிடை பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி முதல் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. முதல் கேள்வி, மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர். இப்பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் விளம்பி நாகனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், காதல் புலவருக்கு கல்வியை கல்விக்கு ஓ கல்விக்கு ஓதின் புகழ்சால் உணர்வு பாடல் எங்கே இருக்குன்னு கேட்டால் நான்மணி கடிகை. நெக்ஸ்ட், குடும்பத்தின் விளக்காக நிற்பவள் ஆன்சர் பெண். நெக்ஸ்ட், பெண்ணுக்கு விளக்கு விலங்கினை போன்றது, அதாவது விளக்கினை போன்றது சிறந்த பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்வி. நெக்ஸ்ட், கல்விக்கு விளக்காக விளங்குவது டேஷ் அப்படின்னு கேட்டாங்கன்னா நல்லெண்ணம். நெக்ஸ்ட், மடவர் அப்படின்றதோட பொருள் பெண்கள், தகைசால் அப்படின்றது பொருள் பண்பில் சிறந்த. நெக்ஸ்ட், விளம்பி நாகனாரின் இயற்பெயர் ஆன்சர் நாகனார். விளம்பி நாகனார் என்னும் பெயரில் டேஷ் என்பது ஊர் பெயர், ஆன்சர் விளம்பி. இந்த ரெண்டையும் சேர்த்து தான் விளம்பி நாகனார்னு பேர் வச்சிருக்கு. நெக்ஸ்ட், கடிகை என்பதன் பொருள் அணிகலன். நான்மணி கடிகை எத்தனை அறக்கருத்துக்களை கூறுகிறது? ஆன்சர் நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்மணி கடிகையின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் விளம்பி நாகனார். அடுத்த கேள்வி, ஆறாரோ ஆறு ஆறிராரோ. முதல் கேள்வி, வாய்மொழி இலக்கியம் என அழைக்கப்படுவது நாட்டுப்புற பாடல். நெக்ஸ்ட், சென்னை போன்ற பெருநகரங்களில் பாடும் பாடம் பாட்டு எதுனா கானா பாடல். நெக்ஸ்ட், நாட்டுப்புற பாடல்களின் வகைகள் என்னன்னு கேட்டாங்கன்னா ஏழு. நெக்ஸ்ட், வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். திருமணம் மற்றும் பிற நிகழ்வுகளில் பாடுவது சடங்கு பாடல். நெக்ஸ்ட், சாமி கும்பிடுவோர் பாடுவது வழிபாட்டு பாடல். நெக்ஸ்ட், இறந்தோர் பாடுவது ஒப்பாரி பாடல். ஏட்டில் எழுதாத பாடல்கள் என்னன்னு கேட்டால் நாட்டுப்புற பாடல். அடுத்த தலைப்பு வீரச்சிறுவன். வீரச்சிறுவன் சிறுகதையின் ஆசிரியர் ஜானகி மணாளன். நெக்ஸ்ட், அறிவை வளர்க்கும் அற்புத கதைகளின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் ஜானகி மணாளன். நெக்ஸ்ட் கொஸ்டின், குதிரையை அடக்கிய வீரச்சிறுவன் யாருன்னு கேட்டால் நரேந்திரதத். நெக்ஸ்ட், நரேந்திரதத் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டால் சுவாமி விவேகானந்தர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இயல் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், அதனால கம்மி கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. இது மட்டும் பார்த்தா போதும். தொடர்ந்து அடுத்தடுத்த இயல்கள் பழைய புக்கு புது புக்கு ரெண்டுக்குமே நான் என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.